உலக மக்கள் தொகையில் பெரும்பாலானோர் அதிநவீன சாதனங்கள் முதல் ஆடம்பரமான அடுக்குமாடி குடியிருப்புகள் வரை என பல்வேறு நவீன வசதிகளையும் நவநாகரிக வாழ்க்கையையும் அனுபவிக்கும் அதே வேளையில் உலகம் முழுவதும் இன்னும் பல மர்மமான பழங்குடியினர் இத்தகைய ஆடம்பரங்களை பார்க்காமலும் தொடாமலும் இருக்கின்றனர். இந்த பழங்குடியினர் தங்கள் தனித்துவமான மரபுகள், வாழ்க்கை முறை மற்றும் உணவு பழக்க வழக்கங்களுக்காக உலகம் முழுவதும் அறியப்படுகிறார்கள். நவீன யுகத்தில் மக்கள் படிப்படியாக தங்கள் கலாச்சார பாரம்பரியத்தை மறந்து வரும் அதே வேளையில் இந்த பழங்குடி சமூகங்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருந்து வரும் பழங்கால பழக்க வழக்கங்களை தொடர்ந்து பின்பற்றுகின்றனர். இந்த பழங்குடியினரில் சிலர் மிகவும் ஆபத்தானவர்களாகவும் கருதப்படுகிறார்கள். உலகில் மிகவும் ஆபத்தான பழங்குடியினரில் ஒன்றாக எத்தியோப்பியாவின் மூர்க்கமான முர்சி பழங்குடியினர் உள்ளனர். இந்த பழங்குடியினரின் பழக்க வழக்கங்களையும் மூர்க்கத்தனத்தையும் பற்றி அறியும் போது நடுமுதுகை சில்லிட வைக்கிறது. எத்தியோப்பியாவின் இரக்கமற்ற முர்சி பழங்குடியினர் ஒரு நொடியில் மக்களை கொலை செய்வதில் பெயர் பெற்றவர்கள். இந்த பழங்குடி இனத்தில் கொலை என்பது ஆண்மையின் அடையாளமாக கருதப்படுகிறது. இந்த மூர்க்கத்தனமான பழங்குடியினர் தெற்கு எத்தியோப்பியா மற்றும் சூடானுக்கு அருகில் அமைந்துள்ள ஓமோ பள்ளத்தாக்கில் வசிக்கின்றனர். முர்சி பழங்குடியினர் மிகவும் ஆபத்தான ஆயுதங்களை கொண்டுள்ளனர். இதனால் அவர்களால் யாரையும் ஒரு நொடியில் கொல்ல முடியும். முர்சி பழங்குடியினர் விசித்திரமான மற்றும் தனித்துவமான பழக்க வழக்கங்களை பின்பற்றுகிறார்கள். இதற்காக இந்த பழங்குடியினம் உலகம் முழுவதும் அறியப்படுகிறது. இந்த பழங்குடியினரில் பெண்கள் தங்கள் கீழ் உதட்டில் மரத்தாலான அல்லது களிமண் வட்டு செருகப்படும் ஒரு உடல் மாற்ற செயல்முறைக்கு உட்படுகிறார்கள். கெட்ட பார்வைகளிலிருந்து அவர்களை பாதுகாக்க இது செய்யப்படுகிறது மற்றும் இது பெண்களின் அழகை குறைத்து அவர்களை கவர்ச்சியற்றவர்களாக காட்டும் என்று இந்த பழங்குடியினர் நம்புகிறார்கள். முர்சி சமூகத்தின் மக்கள் தொகை சுமார் 10,000 உள்ளது. யாராவது ஒருத்தரையாவது கொலை செய்யாமல் உயிருடன் இருப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை என்று இந்த பழங்குடியினர் நம்புகிறார்கள். முர்சி பழங்குடியினர் இதுவரை ஏராளமான மக்களை கொன்று குவித்துள்ளனர். யாராவது தங்கள் எல்லைக்குள் நுழைந்தாலோ அல்லது அனுமதியின்றி தங்கள் சமூகத்தை அணுகினாலோ அவர்கள் அவர்களை கொல்கின்றனர். இந்த பழங்குடியினர் தங்கள் வன்முறை நடத்தை காரணமாக அடிக்கடி விவாதிக்கப்படுகிறார்கள். இவர்களின் இந்த வன்முறை நடத்தை காரணமாக எத்தியோப்பிய அரசாங்கம் முர்சி பழங்குடியினருடன் தொடர்பு கொள்வதை தடை செய்துள்ளது. அதே சமயத்தில் எந்த ஒரு வெளிநாட்டு நபரோ அல்லது நாட்டு தலைவரோ எத்தியோப்பியாவிற்கு அதிகாரபூர்வ விருந்தினராக சென்று முர்சி பழங்குடியினரை பார்க்க விருப்பம் தெரிவித்தால் அவர்கள் தாக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்வதற்காக ஆயுதம் ஏந்திய காவலர்களின் பாதுகாப்பின் கீழ் முர்சி பழங்குடியின பகுதிக்கு செல்ல அரசாங்கம் ஏற்பாடு செய்கிறது.